எம்ஜிஆருக்கு கோயில் இருக்கு, ஏழு விதமான பூஜை நடக்குது. எங்கன்னு தெரியுமா? எம்ஜிஆர் என்டிஆர் மக்களை திரையிலும் நிஜத்திலையும் கவர்ந்த இரு பெரும் ஜாம்பவான்கள் தான் சொல்லணும். இவங்களை வெறும் நடிகர்களாக மட்டும் இல்லாமல் ஒரு கடவுளாகவே பாவிச்சு அந்த காலத்து மக்கள் போற்றிட்டு வந்தாங்க. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து ஆதிக்கத்தில் இறங்குற வரைக்கும் இறுக பிடிச்சிருந்தவர் தான் எம்ஜிஆர். ஆனால் உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் இருந்த போதிலும் கூட அரசியலில் தன்னுடைய பிடிப்பை சற்றும் குறையாமல் இருக்க எம்ஜிஆருடைய அரசியல் செல்வாக்கு மட்டும் காரணம் இல்லை, அவர் மேலே மக்கள் கொண்டிருந்த அன்பும் முக்கிய காரணம்னு சொல்லலாம். இந்தியாவில் மட்டுமில்ல, உலகெங்கிலும் மறைந்த அரசியல் தேசிய தலைவர்களுக்கு சிலைகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் அவங்களுக்கு கோவில் கட்டும் பழக்கம் இருக்கு. அப்படி மறைஞ்ச எம்ஜிஆர் அவர்களுக்கு தமிழகத்துடைய நாதமேடு அப்படிங்கிற பகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட கோவிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நாதமேடு பகுதியில் மறைஞ்ச முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆருக்கு ஆலயம் இருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சரியா சென்னையிலிருந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நாதமேடு அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த எம்ஜிஆர் கோவிலை எம்ஜிஆருடைய தீவிர ரசிகரான கலைவாணன் அப்படிங்கிற நபர் கட்டியிருக்காரு. பிற கோவில்கள் போலவே இந்த அருள்மிகு எம்ஜிஆர் ஆலயத்திலும் பூஜைகள் செய்யப்பட்டுட்டு வருது. அதுவும் பூஜை செய்யக்கூடிய பூசாரி கூட எம்ஜிஆருடைய பக்தர் தானா. முக்கியமான தேர்தல் காலகட்டங்களில் இந்த கோவிலில் கூட்டம் அலை மோதுமா. எம்ஜிஆர் ரசிகர்கள் ஆதரவாளர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காகவே வேட்பாளர்கள் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போவாங்களாம். இங்கே பால், தயிர், தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், கதம்ப பொடி அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வச்சு எம்ஜிஆருக்கு ஏழு விதமான பூஜைகள் செய்கிறாங்க. இந்த ஏழு பொருட்களை வச்சு எம்ஜிஆருக்கு பூஜை செய்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை பெருகுது அப்படின்னு அங்கே ரசிகராக இருக்கக்கூடிய கலைவாணர், இந்த கோவிலை கட்டினார் இல்லையா, அவர் சொல்லியிருக்காரு. பூஜை முடிஞ்ச உடனே அன்னதானமும் செய்யப்படுதான் இந்த அருள்மிகு எம்ஜிஆர் ஆலயத்தில். எம்ஜிஆர் கோவிலை கட்டிய கலைவாணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே தீவிர எம்ஜிஆர் ரசிகரான். வளர வளர தனக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே பிரிக்க முடியாத ஒரு இணைப்பு இருக்கிறதா அவர் உணர துவங்கியிருக்காரு. கலைவாணன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் மறைவிற்கு அப்புறமா அவருடைய புகைப்படத்தை வச்சு வணங்கிட்டு வந்திருக்காரு. எம்ஜிஆருடைய ஒவ்வொரு திரைப்படத்துல இருந்தும் வாழ்க்கைக்கான பாடத்தை கற்றுக்கிட்டாராம். அதுலேயும் முக்கியமாக இவர் பிற விதமான கடவுள்கள் யாரையுமே கும்பிடுறது இல்லையா, எம்ஜிஆர் தான் அவருக்கு கடவுள் அப்படின்னு கலைவாணன் சொல்றாரு. முக்கியமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அளித்த பேட்டியில் இது அவரே சொல்லியிருக்காரு. இந்த கோவிலை கலைவாணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கட்டியிருக்காரு. கோவில் கட்டிய சில ஆண்டுகள்ல இருந்தே கட்சி சார்ந்த தொண்டர்கள் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போறதை வழக்கமாக வச்சிருக்காங்களாம்.